சித்துக்கு என்ன வேணும்? சாப்பிட ஏதாவது வேணுமா? இன்னைக்கு சோறு இல்லை இல்லைப்பா. அதனால் பழம் கொடுத்தேன்ல நிறையா. எதையாவது சாப்பிட்டியா? ஏன்பா? ம்
இதான் என் பொண்ணு பிரீத்தி.
நீ தான் சாப்பிட்டியா? அப்புறம் என்னப்பா ஜோக்குட்டி என்னப்பா பண்ணா? வெளியே வந்துட்டானோ? ரெண்டு பேர் உன்னையும் விரட்டி விட்டுட்டானோ? நீ ஏன்பா அவனுக்கு பயப்படுற? பயப்படலாமா? பயப்படக்கூடாது என்ன? சரி. அப்புறம் என்ன செய்யணும்னா சண்டை போடணும் அவன் கூட. என்ன?
உடனே பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ண சொன்னாங்க.
அவன் உன் கூட சண்டை போடுறான்ல.
எனக்குமே நீங்க திடீர்னு
அல்லது பேசாமல் இருந்துரு. என்ன? என்ன? அதான் உனக்கு பிடிக்கும். என்ன?
நீங்க மட்டும் ஒரு நாள் முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா தடபுடலா விருந்தே ஏற்பாடு பண்ணியிருப்பேன்.
அதுக்கு என்ன தெரியும்? இது நம்ம வீடு தானே, எப்ப வேணாலும் வந்து சாப்பிட்டு போலாம்.
அதுவும் நல்லதுதான்.
சித்து
ராகுல், உனக்கு பிரீத்தி கிட்ட ஏதாவது தனியா
அப்பா,
உள்ள போறியாப்பா?
பேசணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்ப்பா.
சித்து
பிரீத்தியை பிடிச்சு போய் தான் பொண்ணு பார்க்கவே வந்திருக்கோம்.
சித்து சித்து
நீங்க எப்போ என்கேஜ்மெண்ட் சொல்றீங்கன்னா அடுத்தடுத்த வேலையை உடனே ஆரம்பிச்சிருவோம்.
எதுக்கு? அது அங்கே இருக்குப்பா, உள்ளே இருக்கு, வராது. ஜோக்குட்டி வராது. நீ பேசு. இந்தா உனக்கு அது வேணுமா?
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
சாப்பிட்டு பாரு, வேணுமா? நல்லா இருக்கா? ஸ்வீட்டாக இருக்கா? சாப்பிடு, இந்தா வாங்கிக்கோ.
கேட்டுட்டீங்க, உங்களை பிடிக்குமையா? அவ விருப்பத்தை சொல்றதுக்கு வெக்கப்படுறா, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆண்டி பரவாயில்ல.
மற்ற விஷயங்கள்லாம் அப்புறமா நம்ம போன்ல கூட பேசிக்கலாம்.
சரி, ஓகே.
முதல்ல என்கேஜ்மெண்ட் எப்போன்னு சீக்கிரமா டிசைட் பண்ணிடுங்க.
என்னப்பா?
அப்பதான் அடுத்த வேலையை நாம சீக்கிரமா ஆரம்பிக்க முடியும்.
இந்தா இந்தா
அப்புறம் நாங்க கிளம்புறோம்.
ஏன் அதுக்குள்ளே கிளம்புறீங்க?
சித்து
ராகுலுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங், அதான் நாங்க இன்னொரு நாளைக்கு வரோமே.
கண்டிப்பா வரணும் சொல்லிட்டேன்.
கண்டிப்பா நாங்க வரோம்.
இத்தனை வருஷமா பழக்கத்துல இருந்த நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் இப்ப சம்பந்தியாக போறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்தா
எல்லாம் நாம நினைச்ச மாதிரி நல்லபடியா நடக்கணும். ஷியோர்.
கண்டிப்பா நல்லபடியா நடக்கும் ஐயா. நீங்க கவலையே படாதீங்க, நாங்க கிளம்புறோம்.
சித்து.
சித்து சித்து, எதுக்கு கத்துற? எதுக்கு? இங்கே தான்டா இருக்க. அவன் வரமாட்டான், அவன் வரமாட்டான். என்ன? சரி, 1 2 3 சொல்லு.
என்ன பிரீத்தி திடீர்னு?
என்ன பண்றீங்க? ஆ? ம் ம் சாப்பிடலையா?
என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க சக்தி.
கொடுத்தத வேண்டாமா? இந்தா, அதையே பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா இறக்கி விட்டுருவேன். கொண்டே உள்ளே விட்டுறவா உன்னைய?
என்ன சொல்ல,
போறியா?
அப்பாவும் அம்மாவும் திடீர்னு ஒருத்தனை காமிச்சு இவன் தான் உனக்கு மாப்பிள்ளைங்கிறாங்க. எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல சக்தி.
ஏய் பிரீத்தி, அழாத ப்ளீஸ், நான் தான் சொல்றேன்ல. உங்க அப்பா அம்மாக்கு தான் நான் லவ் பண்ற விஷயம் தெரியும்ல, அப்புறம் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க?
உன் வீட்டுல நீ பேசி முடிவை சொல்லாதப்போ அவங்களால வேற என்ன தாண்டா பண்ண முடியும்? அவங்க நிலைமையில இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு சக்தி. இன்னைக்கு ஒரு நாள் வந்துட்டு போனதுக்கே என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. இதுக்கு அடுத்து என்ன நடக்கும்னு நினைச்சாலே உன்னாலதான் சக்தி.
சித்துமா, சித்து
நீ மட்டும் உன் வீட்டுல பேசி நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கியிருந்தாலும் இப்போ இதெல்லாம் நடந்திருக்குமா சொல்லு? இதுக்கு மேலே நீ வெயிட் பண்ணாம நம்ம லவ் பண்ற விஷயத்த உன் வீட்டுல சொன்னாதான் கண்டிப்பா நம்ம கல்யாணம் நடக்கும்.
சித்து,
என் விதிப்படி என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும்.
இப்போ தானே வெளியே வந்த, கொஞ்ச நேரம் பேசேன். அதுக்குள்ளே அங்கே கொண்டு போய் அவங்க கூட தான் சண்டை போடணும். ம்,
ஆன்ட்டி, எங்க அங்கிள் வந்தவங்களாம் போயிட்டாங்களா என்ன? போயிட்டேன். என்ன ஆண்டி, வந்தவங்களுக்கு ஸ்வீட்டு காரம் எல்லாம் கொடுத்துட்டீங்களே?
ஏன்டா?
தானே போனாங்க. தினமும் நீங்க காலையில எந்திரிச்ச உடனே.